இந்தியா, அமெரிக்கா ஊர் உலகத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. அவ்வளவு பிரச்சனைகளையும் சந்திக்கும் போதும் ஒரு இடத்துல கூடுதலான ஃபோக்கஸ மெயின்டெயின் பண்ணிக்கிட்டே இருக்கார்கள். அது எங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான்ல தான். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரையும், அதாவது ஆப்கானிஸ்தானை விட்டு அமெரிக்கா வெளியேறினதுலேருந்து இந்தியா ஆழமான பிரசன்ஸை மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிச்சு. உதாரணத்துக்கு ஆப்கான் கவர்மெண்டோட எவ்வளவு தூரம் நம்ம ஒருங்கிணைந்து பயணிச்சோம் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். கடுமையான இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் போச்சு வெட்டி அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் கிடக்குது குப்பை, இப்ப பாரு ஆட்டத்தை அப்படின்னு ஆப்கான் தாலிபான்களோட ரொம்ப க்ளோஸாகவே பயணிக்க ஆரம்பித்தோம். அங்கே ரஷ்யா எம்பசியை க்ளோஸ் பண்ணவே இல்லை. அப்படி இருந்தும் ரஷ்யாவுக்கும் மேலே இந்தியா ஹோல்டு எடுத்துச்சு. அமெரிக்கா தெரிச்சு ஓடிட்டு என்னைக்கு இருந்தாலும் you turn போட்டு வருவாங்கன்னு தெரியும். ட்ரம்ப்போட காலகட்டத்தில் இப்போ நெருக்க ஆரம்பிச்சிட்டார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னா, அங்கே உள்ள ஹக்கானி நெட்வொர்க் மேலே உள்ள தடைகள் நீக்கப்பட்டுச்சு, சிராஜுதீன் மேலே உள்ள தடையும் நீக்கப்பட்டுச்சு. சொல்லப்போனால் குறி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த குறியெல்லாம் நீக்கிட்டு இல்லை இல்லை நீ நானும் நண்பன் தெரியுமா அப்படின்ட்டு போயிட்டாங்க. எதுக்கு என்னை நண்பன் சொல்கிற அப்படின்னு கேட்டதுக்கு, ஒன்றும் இல்லை எம்பசி மட்டும் திறந்துக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி அமெரிக்கா பயணிக்கும் போதே ஏதோ ஒரு வில்லங்கத்தை கொண்டு வரப்போகுது. அந்த வில்லங்கம் அப்படிங்கிறது சீனா சார்ந்து அப்படிங்கிறது எல்லாரும் கன்ஃபார்ம் பண்ணோம். அப்படி கன்ஃபார்ம் பண்ணும்போது இந்தியாவோட நடவடிக்கை அப்படிங்கிறது ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருந்துச்சு. நம்மளும் அங்கே எம்பசி திறக்க, ஆட்களை உள்ள அனுப்ப, அங்கே உள்ள ஆட்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க, ஏகப்பட்ட விஷயங்கள். தாலிபான்கள் மூச்சு விட்டா கூட இந்தியாவுக்கு தெரியும். இன்னும் சொல்லப்போனால் சில இடங்கள் சில நேரங்களில் இந்தியாவை கேட்டு தான் மூச்சு விட்றாங்கிற அளவுக்கு டெவலப் பண்ணி வச்சோம். இது எல்லாம் எதுக்கு அப்படின்னா, நமக்கு ரெண்டு கோல் இருக்கு. ஒரு பக்கம் பாகிஸ்தான், ஒரு பக்கம் சீனா. ரெண்டு பேரையும் கண்ட்ரோலில் வச்சிருக்க முடியும் இதன் மூலியமா. அமெரிக்காவுக்கும் ரெண்டு கோல் இருக்கு. ஒரு பக்கம் சீனா, இன்னொரு பக்கம் ஈரான். ரெண்டு பேரையுமே அட்டாக் பண்ணலாம் இதை மையமா வச்சு. எங்க ஆப்கானை மையமா வச்சு. இந்த மாதிரி ரெண்டு பிளேயர்களும் அக்ரெசிவா காய்கள் நகர்த்தும் போது அமெரிக்கா தடாலடியா ஒரு விஷயம் செஞ்சுச்சு. டொனால்ட் ட்ரம்ப் தான் என்ன செஞ்சாரு அப்படின்னா, அமெரிக்கா விட்டுட்டு போன ஆயுதத்தை எல்லாம் ஒழுங்கா ஏத்தி விட்டுரு, ஃப்ளைட் அனுப்புறேன், அதுல தூக்கி போட்டுற, சத்தம் இல்லாம அம்புட்டு ஆயுதத்தையும் ஏத்தி விட்டுரு, இல்ல தொலைச்சு போடுவேன் பாத்துக்க அப்படின்னாரு. என்னையா இந்த ஆளு ட்ரேட் வார ஆரம்பிக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஆப்கான்ல விட்டுட்டு போன ஆயுதத்தை எல்லாம் எடுத்துட்டு வரான் தான் சாமானியமா. முதல்ல அவன் கொடுப்பானா, கொளுத்தி கூட போடுவேன், உனக்கு என்ன நான் தரணும் அப்படின்னா, முதல்ல அதை வாங்கிட்டு இவனுங்க எப்படி வருவாங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. தலைவன் எதுக்கோ ரூட் வெட்டுறான் அப்படிங்கிறதா அன்னைக்கே நம்ம பேசணும். காரணம் என்ன அப்படின்னா, ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் ஒரு விஷயத்தை தூக்கி போட்டு மிரட்டுறது. ஏன் ஏன் மிரட்டுற அப்படின்னு கேட்கும்போது, பேசவா, என்னையா பேசணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா டீல்கள் ஒவ்வொன்றா திறக்க ஆரம்பிக்கும். அதுக்கான வேலையை தான் ட்ரம்ப் அன்னைக்கு பார்த்தாரு. இப்ப எங்க போய் நிற்கிறார்கள் அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. அமெரிக்காவுக்கு தேவை என்ன, அங்க உள்ள கனிம வளங்கள், அப்படி இல்லாட்டி அங்க ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷனா இருக்கும், அதுல இவர்களோட ஃபுட் பிரிண்ட்ஸ் வேணும். எது?
இராணுவத்தோட ஃபுட் பிரிண்ட்ஸ் வேணும். அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷனா இருக்கணும். அந்த லொகேஷன்ல அமெரிக்காவோட இராணுவம் ஃபுட் பிரிண்ட்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறதான். அப்படி அங்க ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன் அப்படின்னு கேட்டா அங்க உள்ள ஏர்பேஸ் தான், பக்ராம் ஏர்பேஸ் தான். அந்த ஏர்பேஸை குறி வச்சு தான் நகர்த்துவார்கள்னு தெரியும் போது இப்ப அதை நாங்க எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற தகவலை கசிய விட்டார்கள். என்னது எடுத்துக்கிட்டாங்களா, எப்படா எடுத்தீங்க அப்படின்னு கேட்டா, அங்க உள்ள அதாவது அமெரிக்கால உள்ள சில ஏஜென்சிகள் இந்த நியூஸை ஸ்ப்ரெட் பண்றார்கள், கசிய விடுறார்கள். ஆனா தகவல்கள் அப்படிங்கிறது பேர் சொல்ல விரும்பாத அதிகாரி சொல்லல. ஃப்ளைட் நடமாட்டத்துல வச்சு பெரிய விஷயம் நடக்குது அப்படின்னு ஸ்பெல் பண்ணார்கள். அது என்ன அப்படின்னா, ஏறக்குறைய அமெரிக்காவோட போக்குவரத்து விமானம். அப்ப போக்குவரத்து விமானம்னா ஆயுதங்களை கொண்டு போய் பம்ப் பண்றீங்களாடா, இல்ல அதை ஏர்பேஸை எடுக்கிறோம் அப்படின்னா அமெரிக்காவோட டெக்னாலஜி சார்ந்து பல விஷயங்களை கொண்டு போய் வைப்பார்கள். அதுக்கா இருக்குமோ அப்படின்னு கேட்டா வாய்ப்புகளும் இருக்கு. அதுல சிஐஏயோட தலைவரும் பயணிச்சிருக்கார் அப்படிங்கிறதான். போதுமே, ஜோலி முடிஞ்சே, கண்ட்ரோல் எடுத்துட்டாங்கிறது உண்மைதான். ஆனா ஆப்கானை பொறுத்தவரை மறுக்கிறார்கள். அமெரிக்காவை பொறுத்தவரை ட்ரம்ப் ஏற்கனவே சொல்லிட்டார், கேபினட் மீட்டிங்லேயே சொன்னாரு, பக்ராம் ஏர்பேஸ் நமக்கு வேணும். ஏன் அப்படின்னா அவர் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், இது சின்ன குழந்தைக்கு கூட தெரியும், அது சீனாவோட கண்ட்ரோலுக்கு போயிருச்சுன்ட்டாரு. ஒண்ணு போகும்பாரு, இல்ல போயிருச்சும்பாரு. இங்க சீனாவோட கண்ட்ரோலுக்கு போயிருச்சு, அதனால நாங்க அதை மீட்க போறோம் அப்படின்ட்டாங்க. போதுமே அன்னை அமெரிக்கா எடுத்துருவேன் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணும்போது தான் இந்த தகவல் வருது. அப்ப அந்த ஏர்பேஸை கண்ட்ரோல்ல எடுக்கிறார்கள். கண்ட்ரோல்ல எடுத்து பூஜை பண்ண போறார்களா, தாலிபான்களை கண்ட்ரோல்ல வச்சுக்க போறார்களானா ரெண்டும் கிடையாது. அவர்களுக்கு இப்ப அது தேவையே கிடையாது. சீனாவை மிதிக்கணும், இந்த சைடு ஈரானை மிதிக்கணும், அதுக்கு தயார் நிலைக்கு போயிட்டார்கள். ஈரான் சரண்டர் ஆயிடுவார்கள். இல்ல மல்லுக்கு நின்னாலும் ஓகே தான், அது அவன் தலையெழுத்து, அது நடக்கும்போது பார்த்துக்கலாம். இந்த பக்கம் சீனாவை பொறுத்தவரை மிதி வாங்கும். சீனா அடி வாங்கும்போது இந்தியாவும் அந்த பகுதிகளில் பிரசன்ஸை கூட்டிக்கிட்டு தான் இருக்கு. இந்தியா அமெரிக்கா ஒருங்கிணைந்து சீனாவை நோக்கி போயே தீரும் ஒரு காலகட்டத்தில். அதுல நம்ம மைலேஜ் எடுக்கிறக்காக தான் இங்கே பாரு, உன் பின்னாடியே வந்து தான் ஆப்கானிஸ்தான்ல நான் நிற்கணுங்கிற தேவை கிடையாது. நான் தனியாகவே நிற்கிற அளவுக்கு அங்கே என்னோட பிரசன்ஸை கூட்டிட்டேன். எங்களோட நெட்வொர்க் அப்படிங்கிறது உங்களை காட்டில இப்போ கணிசமாக அங்கே இருக்குங்கிறதுக்கு தான் ஃபர்ஸ்டே போய் நின்ட்டோம். அதனால சீனாவை அடிக்கும் போது இந்தியாவும் இணைந்து அடிக்கும். அப்படி இந்தியாவும் அமெரிக்காவும் இணைந்து அடிக்கிறதுக்கு தனித்தனியா திட்டங்கள் தீட்டுறோம், தனித்தனியா ரூட்டு வெட்டுறோம். இது சீனாவை அதல பாதாளத்துல கொண்டு போய் விடும். எது பொருளாதார ரீதியா, சேச்ச இராணுவ ரீதியா மிதிக்கிறோம். இதுல இருந்து சீனா எவன்ட்டையும் வாலாட்டணும்னு கனவு கூட காண மாட்டாங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.